Hi we talkie viewers எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓப்பனிங்லேயே ஒரு டயலாக்கோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்ம பேட்டை படத்தில் வந்து தலைவர் ரஜினி அவர்களோட இன்ட்ரோ வந்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு க கம்பியை பக்கத்தாடி வச்சுட்டு வந்து இப்படி கையாட்டிட்டு வந்து பேசுவார். அதே சீனை நேற்று வந்து கிரவுண்டில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. நம்ம தலை தோனி அவர்கள் வந்து பேட்டை வச்சுட்டு முட்டி போட்டு உட்காந்துருந்தப்ப டக்குன்னு அந்த டைலாக் தான் வந்து ரிமெம்பர் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து அப்படியே சீறி பாஞ்சு எழுந்து வந்து நம்ம அம்பையர்ஸ் எல்லாத்துக்கிட்டே வந்து சண்டை போட்டார். அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஜெயிச்ச அந்த மேட்ச் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் ஜெயிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஜெயிச்ச மேட்ச் வந்து நம்ம நூறாவது மேட்சை வந்து தலை தோனி அவர்களோட கெரியரில் வந்து அமைஞ்சிருக்குது. அது நூறாவதாக ஜெயிச்ச மேட்சாக அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ஐபிஎல் நியூஸோட அப்படியே கமெண்ட் செக்ஷன் ரெட்டி குதிக்கும் போது கணேஷ் கே அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்கிறாருன்னா, வெங்கட் பிரபு அண்ட் தல அஜித்தோட காம்போல வரப்போகிற படமானது தலை சிக்ஸ்டியா இல்லை தலை சிக்ஸ்டி ஒன்னா அப்படின்னு வந்து கேட்குறாரு. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து மே ஒன்றாம் தேதி அதுக்கான அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்க்கப்படுது. மே ஒன்றாம் தேதி வந்து தலை சிக்ஸ்டி வந்து நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் பண்ணுறாரா இல்லை ஹெச் வினோத் அவர்கள் பண்ணுறாரா இல்லை இல்லை வேற யாராச்சும் வந்து பண்ணுறாங்களா அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த அன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்த கமெண்ட்டாக திரும்பவும் வந்து அந்த கணேஷ் கே அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, மருதநாயகம் ஃபுல் மூவி வந்து ஃபியூச்சரில் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்தியன் டூ படமானது பூஜை போட்டாங்க, படத்தோட ஷூட்டிங் போனாங்க, இப்போ அந்த படமே வருமா அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க தருணத்தில் நீங்கள் மருதநாயகம் வருமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. கொஞ்சம் டவுட்டான கேள்வியாக தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஃபியூச்சரில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இப்போ நம்ம கமல்ஹாசன் அவர் வந்து அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ வேணா நீங்கள் பார்த்துட்டு வாங்களேன்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா? நலத்திட்டங்கிற பேர்ல நிலத்தையே நாசமாக்கி நம்ம விவசாயிகளை அம்மணமாக்கி நாட்டையே தலகுனிய வச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல கார்ப்பரேட் கைக்கூலியா மாறி பணத்துக்காக நம்ம மக்களையே சுட்டு கொன்னாங்களே அந்த அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நீ என்னடா சொல்றது, எங்களுக்கு தெரியும், எங்க அப்பா அம்மா யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் போடுவோம் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது. கரெக்ட். அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும். ஆனா எந்த அப்பா அம்மா சொல்றபடி கேட்கணுங்கிறத நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. மொத்த அரசாங்கமும் சேர்ந்து நீட் தேர்வுங்கிற பேர்ல ஒரு பொண்ணை கொன்னாங்களே, அந்த பொண்ணோட அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு. நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க? வரும் ஏப்ரல் பதினெட்டு குனிஞ்சு கும்பிடாதீங்க, நிமிந்து ஓட்டு போடுங்க. ஏப்ரல் பதினெட்டு நீங்கள் வெற்றி களம் காணும் நாள். நாங்களும் தான். வணக்கம்.
ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவரோட படம் அப்படின்னாலே வந்து ஒரு யூனிக்கான விஷயங்கள்லாம் வந்து வச்சிருப்பார். அதே மாதிரி தான் வந்து இந்த பாலிடிக்ஸ்குள்ளாரே கேம்பெயின்குள்ளாரே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாகவே நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ நீங்களுமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் டார்ச் லைட்டுக்கு வெளிச்சம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சூர்யா சாரோட ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி என்ஜிகே படத்துலேருந்து அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளான தண்டால்காரன் அப்படிங்கிறத வந்து ரிலீஸ் ஆயாச்சு. ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நாலு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை தாண்டி ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து காப்பன் படத்துலேருந்து ஒரு அப்டேட் வருது, மேக்கிங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்து போயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது ரெண்டுக்கு இடையில வந்து சூர்யா தேர்ட்டி எயிட்டான இறுதி சுற்றோட டேரக்டர் சுதாவோட சேர்ந்த படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட சாங் கம்போசிங் பற்றி ஜிவி சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து எல்லா பக்கம் இருந்து அவங்களுக்கு வந்து அப்டேட் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப குஷியில் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். ஸோ அதை தாண்டி இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னொரு விஷயம் மைண்டுக்கு வருது. அது என்னன்னா, ஸோ இப்போ இவங்களோட நிலைமை எப்படி தெரியுமா இருக்குது? ஒன்று வறண்ட காடு வறண்ட பாலைவனத்தில் வந்து எதுவுமே கிடைக்காம உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ இப்போ கிடைச்சிட்டு இருக்க அப்டேட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து அடிச்சு நிமித்துற சூறாவளி காத்துக்குள்ளார எந்த பக்கம் போய் எந்த அப்டேட்டை தேடி பிடிக்கிறது அப்படிங்கிற வகையில தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எந்த சைடு போய் எந்த அப்டேட் பிடிக்கிறதுன்னு தெரியாம அவ்வளோ அப்டேட்ஸ் வந்து கையில் வச்சு உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த மாதம் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ட்ரீட்டாக அமைஞ்சிருக்குது. லாஸ்ட் இயர் விஷால் அவர்களுக்கு வந்து இரும்பு திரை அப்படிங்கிற ஒரு படம் வந்து வெளியே வந்துருச்சு. அந்த படத்து மூலியமா வந்து நிறைய பேர் வந்து அடடா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி வந்து யோசிக்க வைக்கிற வேலை அமைஞ்சிருந்துச்சு. அதில் வந்து நம்ம அர்ஜுன் சாரும் வந்து பண்ணியிருந்தாரு. அதை தாண்டி அதுக்கடுத்த படமாக வந்து சண்டைக்கோழி டூ ரிலீஸ் ஆச்சு. இப்போ கரண்ட்ல வந்து நம்ம விஷால் அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சுந்தர் சி கூட ரெண்டாவது முறையாக இணைஞ்சு பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து துர்க்கியில வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த படம் முடிஞ்ச கையோடவே வந்து மே மந்த்ல இன்னொரு படம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது எந்த படம்னா ஸ்டார்டிங்ல சொன்னாங்க இல்லையா இரும்பு திரை, அந்த படத்தோட பார்ட் டூ ஆனதை வந்து மே மந்த்ல வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறதா வந்து ஒரு தகவல் வெளி வந்திருக்குது. இந்த படத்தோட டைரக்டருமே வந்து டெபியூ டைரக்டர் வந்து ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து பண்ண போறாரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாரா இருக்கும்னு தெரியும். ஏன்னா இரும்பு திரையே வந்து ஆல்ரெடி வந்து நம்ம விஷால் அவர்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் வெளியே வந்துருச்சு. ஸோ இந்த படமும் மேபி அவரே வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. The world's best அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். அதில் வந்து எல்லா ஊருக்காரங்களுமே வந்து கலந்துப்பாங்க, எல்லா நாட்டுக்காரங்களுமே வந்து கலந்துப்பாங்க. அது மாதிரி நம்ம நாட்டு, அதாவது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பையன் போய் கலந்துக்கிட்டான். அவன் பேர் தான் லிடியன் நாதஸ்வரம். அந்த பையனை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அந்த பையன் யாருன்னா அவன் வந்து ஒரு கிட்டு தான், பியானோ வாசிக்கிற பையன். அந்த பையன் வந்து the world's best அப்படிங்கிற அந்த காம்படிஷனில் வந்து ஜெயிச்சு நம்ம நாட்டுக்கே வந்து பெருமை சேர்த்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரோட ஸ்டூடெண்ட் தான். ப்ளஸ் அவருக்கு நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் உங்களோட கனவு என்ன, என்ன மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தப்ப ரீசெண்டாக இன்டர்வியூ எடுத்திருந்தப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சொல்றதை விட அவர் சொன்னதை நீங்களே பாருங்களேன்.
எனக்கு மூணில் போய் வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு நார்மலாக பண்ணாமல் எதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது அதே மாதிரி என் மூன்லைட் சொனாட்டான்ற ஒரு பீஸ் வந்து பீத்தோவன் கம்போஸ் பண்ண பீஸ் வந்து அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அந்த பீஸ் வந்து ஃபஸ்ட்லேருந்தே நான் மூணுக்கு போய் வாஸ் வா வா வாசிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கேற்ற மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜாப்பனீஸ் பில்லியனர் யுசாக்கு மெசாவா, அதுக்கப்புறம் ஸ்பேஸ் எக்ஸோட C E O Elon Musk, so they too have a plan of taking eight artists to the moon. அவங்க வேறு அவங்க எந்த ஃபீல்டில் வேணால் இருக்கலாம், Musician, face fashion designer, film director, art director. So இந்த மாதிரி. So I wish I could be one of them. அதுக்கப்புறம் எனக்கு வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் பியானிஸ்ட் ஆகணுன்னு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் ஹாலிவுட் மூவிஸ், எஸ்பெஷலி அனிமேஷன் மூவிஸ்க்கு மியூசிக் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. நான் ஏற்கனவே டூ மூவிஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ரிலீஸ் ஆன மூவிஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் எண்ட் டு எண்ட் ஃபுல்லாக my own music பண்ணியிருக்கேன். அப்புறம் அக்கா, நான், அப்பா வந்து ஃபுல்லாக டப்பிங் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு மூவி பண்ணி முடிச்சிருக்கோம் அவுட் ஆஃப் my own இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம்.
வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த பையன் வந்து நிலாவில் போய் மூணு சம்மந்தமான ஒரு மியூசிக்கை வந்து போடணும், அதுதான் என்னோட ட்ரீம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம சின்ன வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தோம், அம்மா வந்து ஆயா பாரு நிலாவில் உட்காந்து வடை சுட்டுட்டு இருக்குன்னு சொல்லி சோறு தான் ஊட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பையன் நம்மள மாதிரி சின்ன வயசுல இருக்கும்போதே இருந்தே வந்து மூணில் போய் நான் இந்த வந்து இந்த மியூசிக் வந்து போடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து காத்துட்டு இருக்காரு. கூடி சீக்கிரம் அவர் கனவு நினைவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கூடி சீக்கிரம் நீங்க நிலாவில் போய் மியூசிக் போடணும் அப்படின்னு சொல்லி லிடின் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். டைரக்டர் விஜய் சந்தர் அவர்கள் ஸ்கெட்சு, வாலு இந்த மாதிரியான படங்களுக்கு அப்புறமா இப்போ கரண்ட்ல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள், ராஷிக் கண்ணா, சூரி இவங்க எல்லாத்துக்கும் கூட இணைஞ்சு ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து முடிஞ்சிருக்குது. ஆனா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருந்திருக்கும். ஒரு வீடியோவாவே வந்திருக்குது. அந்த வீடியோல என்ன நடக்குது அப்படிங்கறத நீங்க பாருங்களேன்.
பச்சை மிளகா போட்டு நல்லா காலை மிக்சர்ல தானே இதெல்லாம். மலையாளம் தோசை ஊத்துறாரு, வேற லெவலில் ஊத்துறாரு. பச்சை மிளகா போட்டு நல்லா காலை மிக்சர்ல தானே இதெல்லாம். மலையாளம் தோசை ஊத்துறாரு, வேற லெவலில் ஊத்துறாரு.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஜாலியாக ஆஃப் பாயில் சுட்டு விளையாடிட்டு இருக்காரு. ஸோ ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி வந்து அவருக்குள்ளாரே வந்து சில் பண்ணிப்பார் போல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி, சூர்யா அவர்கள் வந்து எப்படி ஜாலியாக ஆஃப் பாயில் சுட்டு சாப்பிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பேர் வந்து வீடியோ ஜாலியாக போஸ்ட் பண்ணி வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க யார் யாருன்னா நம்ம ஜிவி அண்ட் ஆக்டர் சதீஷ் அவர்கள் தான். அவங்க என்ன கூத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு வந்துருங்களேன்.
மாட்டேன். ஏய் போடா, வெக்கமா இருக்கு. ஏய் மாட்டேன்டா.
ஸோ வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்ம சதீஷ் அவர்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் வந்து எந்த அளவுக்கு வந்து கொடூரமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம ஆனந்தராஜ் அவர்கள் வேற இருக்கிறாரு, அவரும் அதே ட்ரெஸ்ஸில் வந்து வராரு. ஸோ ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆனந்தராஜ் அவர்களை இதே ட்ரெஸ்ஸில் நீங்களே இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். ஸோ ஃபைனலி இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நியூஸ் ப்ளஸ் கமெண்ட்ஸ் வந்து படிச்சிருக்கிறோம். அதை தாண்டி வந்து நேற்று ஐபிஎல்ல நடந்ததை பற்றி வந்து பேசியிருக்கிறோம். இடையில வந்து ஒரு விஷயம் முட்டை மூச்சை பிடிச்சி ஓங்கி ஒரு சிக்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்த சிக்ஸப்போ வந்து பால் போட்டு அந்த பவுலருமே வந்து கீழே குப்பரை விழுந்துட்டு வந்து மேலே பார்த்துட்டு இருந்தாரு. அது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பப்ஜி வச்சு அதை சொல்லணும்னா வந்து ரவுண்டு சின்னதாக சின்னதாக எல்லாருமே படுத்துக்கிட்டு அப்படியே தவந்துக்கிட்டு போயிட்டு இருப்போம். அதே மாதிரி படுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த சிக்ஸை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நேற்று மேட்ச்ல வந்து நடந்துட்டே தான் இருந்துச்சு. அதை தாண்டி கெத்து moment, that fire moment, that காண்டு மூமெண்ட் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம தலை வந்து கோவப்பட்டது தான். ஸோ அது ரொம்ப வெடிச்சிட்டாரு அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். ஸோ ஃபைனலி நோ பால் கொடுக்காட்டி வந்து நாங்கள் ஜெயிப்போண்டா அப்படிங்கிற மாதிரி புட்டு கண்ணாடியெல்லாம் போட்டிருந்து பழம் நினச்சி சிக்ஸ் அடிச்சு காப்பாற்றுவோம் டீம் மானத்தை அப்படின்னு சொல்லி அவர் சிக்ஸ் அடிச்சு வந்து டீம் மானத்தையே வந்து காப்பாற்றிருக்காரு.
திரும்பவும் வந்து நம்மளாக தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறோம். இப்போ வரைக்கும் நம்ம தான் இருக்கிறோம். ஃபைனலில் கப்பு கூட நம்ம தான் அடிப்போம். அதை வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறமா வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ப்ளஸ் கமெண்ட்டும் பண்ணிட்டு கமெண்ட்டில் புதுசாக கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணப்படும். அதை வந்து நோட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. அதை தாண்டி வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்பப்போ போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வரும்.
Hi, if you've liked this video, then do like, share and subscribe only to Wetalkiess.